உலக யோகா தினத்தை முன்னிட்டு நாட்டில் பல்வேறு இடங்களில் யோகா தொடர்பான நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அந்த வரிசையில் மலேசிய அருளொளி நற்பணி மாமன்றத்தின் பன்னாட்டு யோகா தின கொண்டாட்டம் மூன்றாவது ஆண்டாக ஜோஹர் மாநிலத்தில் நடைபெற்றது. ஜோஹர் மாநில கல்வி இலாகா அனுமதியுடன் இஸ்காண்டார் புத்ரி மாநகர் மன்றம், ஜோஹர் தமிழ் பள்ளிகள் தலைமையாசிரியர் மன்றம், ரெனி தோட்ட தமிழ் பள்ளி மற்றும் யாயாவால் தமிழ் பள்ளியின் ஒத்துழைப்புடன் இந்த பன்னாட்டு யோகா தினம் கொண்டாடப்பட்டது. மாணவர்கள் உட்பட சுமார் முன்னூறு பேர் இந்த யோகா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பயனுள்ள பயிற்சிகளை பெற்றதாக மலேசிய அருளொளி நற்பணி மாமன்றத்தின் தலைவர் தேவன் ராமநாதன் தெரிவித்தார்.
ஆசனங்களில் இருபத்தோரு ஆசனங்கள் மிக முக்கியம் வாய்ந்தவை. இதனை மாணவர்கள், பெரியோர்கள், பெண்கள் மற்றும் இனம் மதம் கடந்து செய்யும் வகையாக அருளொளி யோகாசனம் என தவ திரு சித்திரமுத்து அடிகளார் வகுத்து கொடுத்துள்ளார்கள். மூன்றாம் ஆண்டாக அருளொளி யோகாசனத்தை பன்னாட்டு யோகா தினமாக மலேசிய அருளொளி நற்பணி மாமன்றம் நடத்தி முடித்தோம்.
இதில் கலந்து கொண்டவர்களுக்கு பல்வேறு ஆசனங்களை மலேசிய அருளொளி நற்பணி மாமன்றத்தின் பயிற்சியாளர்கள் கற்றுக் கொடுத்தனர். மாணவர்கள் இதனை ஆர்வமாக கற்றுக்கொண்ட நிலையில் பெரியவர்களும் தாங்கள் சளைத்தவர்கள் இல்லை என்பதை நிரூபித்து காட்டினர்.
மாணவர்களுக்கு இது போன்ற நிகழ்வு நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை உண்டாக்கும் என நம்புகிறேன். ஏனென்றால் இந்த யோகக்கலை என்பது நம்மளுடைய பாரம்பரிய கலை. நிச்சயமாக நம் நம் பிள்ளைகள் இந்த யோகக்கலையில் பல அறிவுகளை பெற்று நிச்சயமாக அவர்கள் எதிர்காலத்தில் ஒரு சிறந்த ஒரு குடிமகனாக திகழ இது போன்ற நிகழ்வுகள் நிச்சயமாக வருட வருடம் நடத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
யோகாசன ஆசனங்களை எடுத்துக்கொண்டால் முக்கியமாக இருபத்தொரு ஆசனங்கள் இன்று சிறப்பாக இந்த நிகழ்ச்சியில் கற்றுக் கொடுத்தார்கள். அது மிக மிக அருமையான முறையில் ஏற்பாடு செய்த அனைத்து யோகாசன டீச்சர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இதுலேருந்து நான் நிறையா யோகாசன விதமான இது பயிற்சியெலாம் நான் கற்றுக்கிட்டேன். ஏன் அங்கே வந்தேன்னா அப்போ தான் எனக்கு தெரியும், ஓகே இந்த மாதிரிலாம் பயிற்சி இருக்குது, நிறைய விதமான இருபத்தோரு பயிற்சிகள், நிறைய விதமான பயிற்சியெல்லாம் இருக்குது.
ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி தொடங்கி பிற்பகல் ஒரு மணி வரை இஸ்காண்டார் பூத்ரி ஃபுட்சால் அரங்கில் இந்நிகழ்ச்சி நடைபெற்றது.